இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். டிசம்பர் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். வங்கக்கடல்ல தற்பொழுது இலங்கைக்கு ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு சுமத்ரா தீவு மற்றும் இந்திய பெருங்கடலுக்கு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நிலை கொண்டிருக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல சற்று வலுவடையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் தாக்கத்தினால்தான் பத்து, பதினொன்று, பனிரெண்டு இந்த பதிமூன்று ஆகிய தேதிகள்ல வட தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது முப்பதாம் தேதி கரையை கடந்த இந்த பிங்கல் புயல் எப்படி பயணித்ததோ அதே பாதையில் தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வும் பயணித்து வருகிறது. சற்று காலதாமதம் எடுத்துக்கொள்கிறது. ஏனென்றால் அந்த தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு வர வேண்டிய காற்று உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் தற்பொழுது அது இன்னும் தீவிரமடைவதில் சற்று தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இருந்த பொழுதிலும் அதன் தாக்கத்தினால பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், அதே போல வடகடலோர மாவட்டங்கள், அதே போல தென் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. பத்தாம் தேதி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், அதே போல கடலூர், புதுவை, காரைக்கால்ல கனமழையும், பதினோராம் தேதி தான் பார்க்கணும் கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு மேல் நோக்கி வரும் பொழுது அந்த பிங்கல் பயணித்த அதே பாதையில் வந்து இலங்கை அருகே, அதாவது தலைமன்னாறு இந்த வழியாக வந்து குமரிக்கடல் அருகே மையம் கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் சற்று மேல் நோக்கி வரும் பொழுது டெல்டா மாவட்டங்கள், அதே போல வட மாவட்டங்களிலும் குறிப்பாக மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக மீண்டும் குறிப்பிட்டிருக்காங்க, பனிரெண்டாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும், அன்றைய தினம் பனிரெண்டாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது குறித்தான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, வலுவடையும் என்றால் தாழ்வு மண்டலமோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அது மாறினால் கன முதல் மிக கனமழையை பல்வேறு மாவட்டங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அது குறித்தான ஒரு அறிவிப்பு என்பது இன்னும் இரண்டு மூன்று தினங்கள்ல வரும். ஆனால் தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வின் காரணமாக தமிழ்நாட்டில காலை நேரங்களில் பனிப்பொழிவு என்பது அதிகரித்திருக்கிறது. வெயிலின் தாக்கமும் தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் ஈரக்காற்றை அது ஈர்ப்பதன் காரணமாக தமிழ்நாட்டில வறண்ட ஒரு வானிலை என்பது நிலவுகிறது. ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு மேலும் தீவிரமடைந்து தமிழ்நாட்டு நிலப்பரப்பை நோக்கி பதினொன்று பனிரெண்டாம் தேதி வாக்கில வரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்புல தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.